வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பூஜை தேங்காய் அழுகி இருந்தால் அது அபசகுணமா என்பது பற்றி பார்க்கலாம். கோவிலில் பூஜைக்கு கொடுத்த தேங்காய் அழுகிய நிலையில் இருந்தால் அபசகுணம் என சிலர் கூறுவார்கள். உண்மையிலேயே அழுகிய தேங்காய் அபசகுணமா நல்ல சகுனமா என்பது குறித்து பார்க்கலாம். எங்களுடைய வீட்டில் எந்த ஒரு விசேஷம் நடந்தாலும் சரி, அதில் முக்கிய இடம் தேங்காய்க்குத்தான் இருக்கும். முக்கியமாக சாமிக்கு பூஜை செய்வதிலிருந்து சடங்கு சம்பிரதாயம் என எதுவாக இருந்தாலும் தேங்காய் உடைக்கும் பழக்கம் இருக்கிறது. வீட்டில் அல்லது கோவிலில் பூஜைக்கு கொடுத்த தேங்காய் அழுகிய நிலையில் இருந்தால் அபசகுணம் என சிலர் கூறுவார்கள். தேங்காய் உடைத்து பூஜை செய்வதை காலம் காலமாக நம் முன்னோர்கள் பின்பற்றி வருகிறார்கள். முன்னோர்கள் பின்பற்றியதை நாமும் இப்போது கடைபிடிக்கிறோம். இந்த தேங்காயின் மூன்று கண்கள் எதனை உணர்த்துகிறது என்றால், அதிலே தேங்காயில் இருக்கும் முதல் கண் பிரம்மன் எனவும், இரண்டாம் கண் லக்ஷ்மி எனவும், மூன்றாம் கண் சிவனாகவும் போற்றப்படுகிறது. தேங்காய் அழுகி இருந்தால் ஏற்படும் சகுனம் என்ன? அழுகிய தேங்காய் தேங்காய் கோணலாக உடையும் போது, சிதறு தேங்காய் போடும் போது சுக்குநூறாக உடைவது, தேங்காயில் பூ வருவது போன்ற பலவற்றையும் நாம் நல்ல தீய சகுனமாக பார்க்கிறோம். ஆனால் நாம் உடைக்கும் தேங்காயானது வீட்டில் உடைத்து அழுகினாலோ அல்லது கோவிலில் உடைத்து அழுகி போனாலும் அது நமக்கு மிகவும் மன கஷ்டத்தை தரும், சங்கடத்தையும் தான் அதிகமாக தரும். நாம் உடைக்கும் தேங்காய் அழுகி இருந்தால் ஆன்மீகப்படி அது தவறு. சகுனப்படி பார்த்தால் தேங்காய் அழுகி இருப்பது நல்லது என்கிறார்கள். வீட்டிலோ அல்லது பூஜைக்கு உடைக்கும் தேங்காய் அழுகி இருந்தால் எங்களை அண்டியிருக்கும் பல தீய சக்திகள், பீடைகள், கண் திருஷ்டிகள் போன்றவை அகன்று போகிறது என்றும் முன்னோர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று கொப்பரா தேங்காய், நாங்கள் உடைக்கும் தேங்காய் கொப்பராவாக இருந்தால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. தேங்காயில் பூ இருப்பது, நாம் உடைக்கும் தேங்காயில் பூ இருந்தால் பண வரவு அதிகமாகிறது என்று அர்த்தமாம். நல்ல லாபமும் அத்தோடு எதிர்பாராத நல்ல விடயங்கள் அனைத்தும் நடைபெறும் என்றும் சகுனம் சொல்கிறது. அதே போன்று தேங்காய் அழுகி இருந்தால் நம்மை பிடித்த தீய சக்திகள், பீடைகள், கண் திருஷ்டி எல்லாம் நீங்கிவிடும் என்று நினைத்துக் கொள்ள வேண்டுமா. தேங்காய் அழுகி இருப்பதனால் நமக்கு எந்த ஒரு தீய விளைவுகளும் ஏற்படாது என்று மனதை அமைதிப்படுத்திக் கொள்ளுவோம். கோவிலில் சாமிக்கு படைக்கும் தேங்காய் மட்டும் அழுகக்கூடாது. காரணம், அழுகிய தேங்காயை சாமிக்கு படைக்கக்கூடாது என்பது மட்டுமே பொருள். மற்றபடி அது அபசகுனம் அல்ல என்கிறார்கள் முன்னோர்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.